சூரத்துல் ஆதியாத் அத்தியாயம் நூறு. அல்ஆதியாத் பாய்ந்து செல்பவை. மக்காவில் அருளப்பெற்றது. வசனங்கள் பதினொன்று. திருக்குர்ஆனின் நூறாவது அத்தியாயம் அல்ஆதியாத் ஆகும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயம் ஆகும். இதில் பதினோரு வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை மீது ஆணையாக, தீப்பொறியை கிளப்புகின்றவை மீது ஆணையாக, அதிகாலையில் தாக்குபவை மீது ஆணையாக. அங்கு அவை புழுதியை கிளப்புகின்றன, அங்கு அவை எதிரி கூட்டத்தின் நடுவே புகுந்து விடுகின்றன. நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கொன்றவனாக இருக்கின்றான். நிச்சயமாக அவனே மனிதனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக அவன் செல்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றான். மண்ணறைகளில் உள்ளவை வெளியேற்றப்பட்டு நெஞ்சங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போது என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியாதா? நிச்சயமாக அந்நாளில் அவர்களின் இரட்சகன் அவர்களை நன்கறிந்தவன் ஆவான். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் மனிதனின் நன்றி மறக்கும் குணத்தை பற்றி எடுத்துரைக்கின்றான். எவ்வளவுதான் வளத்தை அவனுக்கு இறைவன் வழங்கினாலும் ஒரு சிறு துன்பம் நேரும்போது நன்றி மறந்து இறைவனையே சடைந்து கொள்கின்றான். காரணம், நல்லது மட்டுமே தனக்கு நடக்க வேண்டும் என்பதில் கடும் பேராசை கொண்டவன் மனிதன். மறுமையில் அடக்கத்தலத்திலிருந்து மனிதன் எழுப்பப்பட்டு விசாரணைக்கு ஆளாகும் போது எல்லா உண்மைகளும் வெட்ட வெளிச்சமாகும். பாய்ந்து செல்பவை மீது ஆணையாக. இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் முதலாவது வசனத்தில் இறை வழியில் செலுத்தப்பட்டு மூச்சிறைக்க பாய்ந்து செல்லும் குதிரைகள் மீது சத்தியம் செய்கின்றான். இங்கு மூச்சிறைத்தல் என்பதை குறிக்க தபஹ் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. தபஹ் என்றால் குதிரை விரைந்து செல்லும் போது அதிலிருந்து வெளிப்படும் ஓசையாகும். அடுத்த வசனத்தில் தீப்பொறியை கிளப்புகின்றவை மீது ஆணையாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது குதிரைகளின் கால் குளம்புகள் பாறையில் மோதி அதிலிருந்து தீப்பொறி பறக்கும். அதிகாலையில் தாக்குதல் தொடுப்பவை. அடுத்த வசனத்தில் அதிகாலை தாக்குபவை மீது ஆணையாக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். போர்க்காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறே நடந்து கொள்வார்கள். அதிகாலையிலேயே தாக்குதலை ஆரம்பித்து விடுவார்கள். அப்பொழுது ஃபஜ்ர் தொழுகையின் அறிவிப்பை அதான் எதிர்பார்ப்பார்கள். அவ்வாறு தொழுகையின் அறிவிப்பை செவியுற்றால் போரை நிறுத்தி விடுவார்கள், இல்லையேல் தாக்குதலில் ஈடுபடுவார்கள். அடுத்த வசனத்தில் அங்கு அவை புழுதியை கிளப்புகின்றன என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது குதிரைகள் மோதிக்கொள்ளும் போர்க்களத்தில் அவை புழுதியை கிளப்புகின்றன. அடுத்த வசனத்தில் அங்கு அவை எதிரி கூட்டத்தின் நடுவே புகுந்து விடுகின்றன என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது அந்த யுத்த களத்தில் அவை யாவும் சேர்ந்து மையப்பகுதியில் நிற்கின்றன.
குதிரைகளா ஒட்டகங்களா? இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை நான் காபாவின் ஹிஜ்ரி என்னும் வளைந்த பகுதியில் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது ஒரு மனிதர் என்னிடம் வந்து, மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என்று அல்லாஹ் கூறுகின்றானே, அது எதை குறிக்கிறது என்று வினவினார். நான், அது குதிரைகளை குறிக்கிறது. அவை பகல் பொழுதில் எதிரிகளை தாக்குகின்றன. பின்னர் இரவானதும் தம் இருப்பிடங்களுக்கு திரும்புகின்றன. அப்பொழுது மக்கள் தமக்கான இரவு உணவை தயார் செய்கின்றனர், அதற்காக நெருப்பை மூட்டுகின்றனர் என்று கூறினேன். உடனே அவர் என்னிடமிருந்து சென்று விட்டார். பின்னர் அவர் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்றார். அப்பொழுது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜம்ஜம் நீர் அருந்தும் இடத்தில் இருந்தார்கள். அன்னாரிடம் மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என்பது எதை குறிக்கிறது என அந்த மனிதர் விளக்கம் கேட்டார். அப்பொழுது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கு முன்னர் யாரிடமாவது இது குறித்து வினவினீரா என கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். இது இறை வழியில் தாக்கக்கூடிய குதிரைகளை குறிக்கிறது என்று அவர்கள் கூறினார்கள் என்றார். உடனே அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீர் சென்று அவரை என்னிடம் அழைத்து வாரும் என சொன்னார்கள். நான் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமாட்டில் வந்து நின்றேன். அன்னார் என்னிடம், உமக்கு தெரியாத விஷயத்தில் மக்களுக்கு நீர் தீர்ப்பளிக்கின்றீரா? மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என்பது போர் தொடர்பாக அருளப்பெற்றதாக நீர் கருதுகிறீர். அல்லாஹ்வின் மீது ஆணையாக இஸ்லாத்தில் நடந்த முதல் போர் பத்ர் போர் ஆகும். அதில் நம்மிடம் இரு குதிரைகளே இருந்தன. ஒன்று ஜுபைருக்குரியது, மற்றொன்று மிக்தாதுக்குரியது. அப்படி இருக்க மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என எவ்வாறு இறைவன் பன்மையாக கூற முடியும்? எனவே மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என்பது போரை குறிக்கவில்லை. ஹஜ்ஜில் அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவிற்கு விரைந்து செல்லும் ஒட்டகங்களையே குறிக்கிறது என கூறினார்கள். மற்றோர் அறிவிப்பு மற்றோர் அறிவிப்பில் மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என்பது அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவிற்கு விரைந்து செல்லும் ஒட்டகங்களையே குறிக்கிறது. மக்கள் அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவிற்கு திரும்பிவிட்டால் பொழுது சாய்ந்துவிடும். எனவே அவர்கள் நெருப்பை பற்ற வைப்பார்கள் என்று அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆக மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என்பது குதிரைகளை குறிக்கிறது என்பது இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் கருத்தாகும். முஜாஹித், இக்ரிமா, அதாவு, கதாதா போன்ற பெரும்பான்மை விரிவுரையாளர்கள் இவ்வாறே கூறியுள்ளனர். விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதையே தேர்வு செய்துள்ளார்கள். ஆயினும் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது ஒட்டகங்களையே குறிக்கிறது என்றே கூறியுள்ளார்கள். அதாவு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குதிரைகளையும் நாயையும் தவிர வேறு எந்த உயிரினத்திற்கும் மூச்சிறைக்காது என கூறியுள்ளார்கள். மற்றொரு அறிவிப்பில் மூச்சிறைக்கும் ஓசை அஹ் அஹ் என்றிருக்கும் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்ணித்ததை நான் செவியுற்றுள்ளேன் என்றும் அதாவு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள்.
தீப்பொறி கிளப்புகின்றவை. அடுத்து தீப்பொறியை கிளப்புகின்றவை என்றால் கால் குளம்புகளால் தீப்பொறியை கிளப்புகின்றவை என்பது கருத்தாகும். முதல் வசனத்தில் இடம்பெறும் மூச்சிறைக்க பாய்ந்து செல்பவை என்பது குதிரைகளை குறிக்கிறது என்று கூறுவோரே இருந்தாலும் சரி, ஒட்டகத்தையே குறிக்கிறது என்று கூறுவோராக இருந்தாலும் சரி, அவர்களில் அதிகமானோர் இந்த வசனத்திற்கு இவ்வாறே விளக்கமளித்துள்ளனர். சிலர் இல்லை, இது குதிரை வீரர்களிடையே போரை மூட்டுவதை குறிக்கிறது என்று கூறியுள்ளனர். வேறு சிலர் இது மக்கள் போர் முடிந்து இரவில் தம் இருப்பிடங்களுக்கு திரும்பும் போது உணவு தயாரிப்பதற்காக நெருப்பை மூட்டுவதை குறிக்கிறது என்கின்றனர். இன்னும் சிலர் இது அங்குள்ள மற்ற கூட்டத்தார் மூட்டும் நெருப்புகளை குறிக்கிறது என்றும் கூறியுள்ளனர். ஆயினும் கால் குளம்புகளால் தீப்பொறியை கிளப்பும் குதிரைகள் என்னும் முதலாவது கருத்தே சரியானதாகும் என விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். அடுத்து அதிகாலையில் தாக்குபவை என்பது குதிரைகள் அதிகாலை நேரத்தில் இறை வழியில் சென்று தாக்குவதையே குறிக்கிறது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் விளக்கம் அளித்துள்ளனர். இது ஒட்டகத்தை குறிக்கிறது என்று கருதுவோர் துல் ஹிஜ்ஜா பிறை பத்தாம் நாளன்று மக்கள் அதிகாலையில் முஸ்தலிஃபாவிலிருந்து மதீனாவிற்கு புறப்படுவதையே இந்த வசனம் குறிக்கிறது என்பர். அடுத்து அங்கு அவை புழுதியை கிளப்புகின்றன என்பதில் அங்கு என்பது அவை நிற்கும் இடத்தை குறிக்கிறது என்றே அனைவரும் கூறுகின்றனர். அந்த இடத்தில் ஒன்று ஹஜ்ஜின் போதோ அல்லது போரின் போதோ அவை புழுதியை கிளப்புகின்றன, கூட்டத்தின் நடுவே புகுந்துவிடும். அடுத்து அங்கு அவை எதிரி கூட்டத்தின் நடுவே புகுந்து விடுகின்றன என்று அல்லாஹ் கூறுகின்றான். இங்கு கூட்டம் என்பதை குறிக்க ஜம்மு என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. அதற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் கூட்டம் அல்லது படை என்பதே பொருளாகும். அதாவது எதிரிகளான இறை மறுப்பாளர்களின் படையின் நடுவே அவை புகுந்து விடுகின்றன என்று விளக்கம் அளிக்கின்றனர். இச்சொல்லுக்கு அனைத்தும் யாவும் என்றும் பொருள் செய்யலாம். அதாவது அவை அனைத்தும் மொத்தமாக அந்த இடத்தின் நடுவே புகுந்து விடுகின்றன என்று பொருள் விரியும். அப்பொழுது இச்சொல் முன்னால் உள்ள அவை என்னும் பிரதிப்பெயர் சொல்லை உறுதிப்படுத்தும் சந்தர்ப்ப நிலையாக ஹால் அமையும். மனிதன் நன்றி கொன்றவன். அடுத்த வசனத்தில் நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கொன்றவனாக இருக்கின்றான் என்று தெரிவிக்கின்றது. இதுவே முன்பு குறிப்பிடப்பட்ட சத்தியங்களின் முடிவு வாசகம் ஜவாப் ஆகும். அதாவது நிச்சயமாக அவன் தன் இறைவனின் அருட்கொடைகளை மறுத்து கொண்டு அவற்றுக்கு நன்றி கொன்றவனாக இருக்கின்றான். இங்கு நன்றி கொன்றவன் என்பதை குறிக்க கெனூத் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு நன்றி கொன்றவன் என்பதே பொருளாகும் என இப்னு அப்பாஸ், முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் கூறியுள்ளனர். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கெனூத் என்றால் தனக்கு அல்லாஹ் செய்திருக்கும் அருட்கொடைகளையெல்லாம் மறந்துவிட்டு தனக்கு வரும் சோதனைகளை மட்டுமே கணக்கிட்டு கொண்டிருப்பவன் என கூறினார்கள். அவனே அதற்கு சாட்சி. அடுத்த வசனம் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான் என்று கூறுகின்றது.
இங்கு அவனே என்னும் பிரதிப்பெயர் சொல் அல்லாஹ்வை குறிக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் இதற்கு சாட்சியாக இருக்கின்றான் என கதாதா, சுஃப்யான் அஸ்-சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் கூறியுள்ளனர். அவனே என்னும் பிரதிப்பெயர் சொல் மனிதனையே குறிக்கிறது என்றும் கூறலாம். அப்பொழுது இதன் உள்ளுறை பொருள் இவ்வாறு அமையும். மனிதன் நன்றி கொன்றவனாக இருக்கின்றான் என்பதற்கு நிச்சயமாக மனிதனே சாட்சியாகவும் இருக்கின்றான். அதாவது இது அவனது நிலையையே எடுத்துரைக்கிறது. அவனுடைய சொற்களிலும் செயல்களிலும் இது வெளிப்படுகிறது. மற்றொரு வசனம் இணை வைப்பாளர்கள் தம்மிடமுள்ள இறை மறுப்புக்கு தாமே சாட்சியாளர்களாக இருந்து கொண்டே அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை பராமரிக்க அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று குறிப்பிடுகிறது. செல்வத்தை அதிகமாக நேசிப்பவன். அடுத்த வசனத்தில் நிச்சயமாக அவன் செல்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இங்கு செல்வம் என்பதை குறிக்க ஹைர் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு நன்மை என்பதே சொற்பொருளாகும். ஆயினும் இங்கு அது செல்வத்தை குறிக்கிறது. இந்த வசனத்தின் பொருள் குறித்து இருவேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. ஒன்று, நிச்சயமாக அவன் செல்வத்தை அளவுக்கு அதிகமாக விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதே இதன் கருத்தாகும். இரண்டாவது, நிச்சயமாக அவன் பேராசை மிக்கவன், செல்வத்தின் மீதான நேசத்தால் கருமியாக இருப்பவன். இரண்டுமே சரியான பொருள்கள்தான். அப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாதா? அடுத்த வசனத்தில் வளமும் உயர்வும் மிக்க அல்லாஹ் மறுமை குறித்து ஆர்வமூட்டி உலக விஷயத்தில் பற்றின்மையோடு நடந்து கொள்ளுமாறு தூண்டுகின்றான். மேலும் இதன் பின் நிகழவிருக்கின்ற மனிதன் எதிர்கொள்ளவிருக்கின்ற அமளிகள் குறித்தும் உணர்த்துகின்றான். மண்ணறைகளில் உள்ளவை வெளியேற்றப்பட்டு நெஞ்சங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போது என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியாதா என அந்த வசனங்களில் அல்லாஹ் வினவுகின்றான். அதாவது மண்ணறைகளில் உள்ள மரணித்தோர் வெளிக்கொணரப்பட்டு அவர்கள் தம் உள்ளங்களில் எதை மறைத்து வைத்திருந்தார்களோ அவையெல்லாம் வெட்ட வெளிச்சமாகிவிடும்போது என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியாதா? அடுத்த வசனம் நிச்சயமாக அந்நாளில் அவர்களின் இரட்சகன் அவர்களை நன்கறிந்தவன் ஆவான் என்று தெரிவிக்கின்றது. அதாவது உலகில் அவர்கள் செய்து கொண்டிருந்த அனைத்தையும் அவன் அறிந்தவன் ஆவான். அதற்காக அவர்களுக்கு முழுமையான தண்டனையை மறுமையில் வழங்குவான். அணு அளவும் அவர்களுக்கு அநீதி இழைக்க மாட்டான். அல் ஆதியாத் அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவுற்றது. எல்லா புகழும் உதவியும் அல்லாஹுக்கே.